ஸோ ஜெயில் அமைப்பு எப்படி இருக்கும், ஒரு ஒரு சிறைச்சாலையும் சிறைக்குள்ளேயும் என்னென்ன விஷயங்கள் அவங்க செஞ்சு வச்சுருந்தாங்கன்றதை பார்க்க போகிறோம். உண்மைக்கே நமக்கு தெரிஞ்சு நம்ம நாட்டில் தப்பே செய்யாமல் ஜெயிலுக்குள்ளே வந்து போகிறக்கு ஆக்சஸ் இருக்கிற ஒரே இடம் இந்த Andaman செல்லுலார் சிறைச்சாலை தான். ஸோ வாங்க உள்ளே போகலாம். இப்போ உள்ளே வந்தாச்சு. இதோ பாருங்கள், இதுதான் ரூமோட அளவு. ஒரு ஆறு ஸ்டெப்பு வச்சோன்னா ரூம் முடிஞ்சிருச்சு. சின்ன ஸ்டெப்பு. இந்த இடத்துல தான் அவங்க இருந்திருப்பாங்க. இங்கே பாருங்க, மேபி இது வழியாக அவங்களுக்கு ஃபுட்டோ ஏதோ கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்கேயும் வந்து ஹூக்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு வச்சுருக்காங்க. அவங்க மூமெண்ட் இருக்கக்கூடாதுன்னு சங்கிலியில் கட்டி போடுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த டோர் திறக்கிறதுக்கான ராடு இங்கே எவ்வளோ பெரிய ராடை வச்சு அந்த டோர் க்ளோஸ் பண்ணலாம். இந்த இதுக்குள்ளே போகலாம். அதான் அந்த மாடல் நான் காட்டின அதே மாடல் மாதிரி தான். ஒரு பத்து ஸ்டெப்பில் ரூம் முடிஞ்சிரும். இது இதுக்குள்ளே அவங்க இருக்கணும். மேபி இதில் எத்தனை பேரை போட்டாங்கன்னு தெரியல. ஒருத்தர் அரைச்சிருந்தாங்களா ரெண்டு பேர் இருந்தாங்களான்றது தெரியல. பட் ஸ்டில் எல்லாம் ஆனால் ஒரே மாதிரி சைஸு, அந்த செங்கல் எல்லாம் வச்சு பண்ணியிருக்காங்க. ஹைட்டு பாருங்க, அதாவது இந்த ஹைட்டு நல்லா பார்க்கலாம் நீங்கள். அந்த ஜன்னலோட அந்த விங்ஸ் வந்து இதே மாதிரி அங்கே அடுத்த விங்ஸில் இருக்கிற ஒரு இதில் வந்து ரெண்டு பேருமே சந்திக்க முடியாத அளவுக்கு நல்ல பெரிய ஹைட். பின்பக்கம் யாரும் எந்த கைதியையும் சிக்னலுக்கோ எந்த ஒரு இதுக்காகவும் you meet பண்ணிடக்கூடாது அப்படின்னு ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ரூமை வச்சுருக்காங்க. அவர் பேர் போட்டு அவருடைய ஃபோட்டோ கம்மா அவர் யூஸ் பண்ண அந்த பாத்திரம் முதற்கொண்டு வச்சுருக்காங்க. அவருடைய சாருடைய பேர் வந்து சச்சிந்திரநாத் சன்யால் அப்படின்ற ஒரு ஐயாவுடைய அவர் இருந்த ரூம் போல அது. ஸோ அவங்களுடைய பயன்படுத்திய அந்த சாப்பாட்டு கிண்ணம், அந்த பாத்திரமும் இங்கே இருக்குது. இந்த கட்டில் மாதிரி இருக்க அந்த கட்டையும் வச்சுருக்காங்க. சிறைச்சாலை சிறைவாசம் அவ்வளவு எளிதல்ல. அதாவது தப்பு செஞ்சு அதுக்கு தண்டனை பெறுறது வேற, மக்களுக்காக போராடி தண்டனை பெறுறது வேற. இவங்க எல்லாம் மக்களுக்காக போராடி punishment ல வந்தவங்க. மக்களே, இப்போ பார்த்ததுலேயே இருக்கிறதுலையே கொஞ்சம் பெரிய ரூம் இதாங்க. ரொம்ப பெரிய ஒரு ரூம் மாதிரி விழா விசாலமாக தெரியுது. கொஞ்சம் இதை வந்து மாடிஃபை பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஹூக்கெலாம் வச்சுருக்காங்க, பெரிய punishment கொடுக்குற ரூம் மாதிரி. ஸோ உங்களுக்காக இந்த வீடியோ படம் பிடிக்கிறதோட சேர்ந்து நானும் கம்பி என்றேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினாலு கம்பிங்க. தப்பே பண்ணிடக்கூடாதுன்ற எண்ணம் இதுக்குள்ளே வந்துட்டு போனால் வருது.